அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரை நம்புவோருக்கு இழப்பு என்பதே இல்லை. சீராக்கின் ஞானம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு. அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த வசனத்தை பற்றி சற்று சிந்திக்க முற்படுவோம். ஒரு தாய் தன் குழந்தையை தூக்கிக் கொண்டு காட்டுப்பகுதியில் நடந்து மலைமேல் உள்ள தன் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தாள். அப்பொழுது ஒரு கரடி அவர்களை துரத்தியது. அவள் வேகமாக மலைமேல் உள்ள தன் வீட்டிற்கு ஓடினாள். ஆனால் கரடியோ அவர்களை துரத்தி தாக்கி குழந்தையை கொன்றது. அதன் தாய் கதறினாள், கத்தினாள். தன் குழந்தை இறந்துவிட்டதே என்று அழுதாள். சட்டென்று கண் விழித்து பார்த்தாள். அப்போதுதான் அது கனவு என்பதை உணர்ந்தாள். தான் வீட்டில் இருப்பதையும் தன் குழந்தை தன் அருகில் இருப்பதையும் கண்டு மிகவும் மகிழ்ந்தாள். அன்பார்ந்தவர்களே, நமது இவ்வுலக வாழ்வும் இந்த கனவு போன்றதே. நமது கன்மலையான ஆண்டவரை நோக்கி அவரை நம்பி நாம்